Vetry அமைப்பின் வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் நினைவாக துவங்கப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவரின் கனவுகளை ஒன்றை நனவாக்குவதே அவருக்கு சிறந்த அஞ்சலியாக இருக்க முடியும் என்ற நோக்கத்தில் செயல்படுத்தப்பட்டது தான் வனத்துக்குள் திருப்பூர் திட்டம். முதல் வருடம் ஒரு லட்சம் மரங்கள் என்ற இலக்கில் களமிறங்கினோம். நூறு நாட்களில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மரங்கள் என்ற இலக்கினை நிறைவு செய்த வேளையிலே தொடர்ந்து மக்களிடம் கிடைத்த ஆதரவு, கொடையாளர்களின் ஆதரவு, தன்னார்வலர்களின் ஆர்வம் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த திட்டம் தொடரப்பட்டது. இன்று பத்து லட்சம் மரங்கள் என்ற இலக்கினை அடைந்துள்ளோம். வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் எப்படி சாத்தியப்பட்டது என்று சொன்னால், நோக்கம் எதற்காக எடுத்திருக்கின்றோமோ அந்த நோக்கம் கருப்பொருளாக, அந்த நோக்கம் கதாநாயகனாக இருந்தால் மட்டுமே அந்த திட்டம் வெற்றி பெறும் என்பதற்கு இந்த வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் என்பது மிகச்சிறந்த உதாரணமாக கருதுகிறோம். ஏனெனில் இதில் ஏராளமானோரின் பங்களிப்பு இருக்கின்றது. யாருடைய பங்களிப்பையும் நாங்கள் முன்னிலைப்படுத்துவதில்லை. இயற்கையை காப்பாற்ற வேண்டும், இயற்கையை மீட்டெடுக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டுமே நாங்கள் பிரதானமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டதால் இந்த இலக்கினையும் தாண்டி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நமது தேசத்தின் தலைநகரையே இன்று உலுக்கி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து காற்று மாசு மற்றும் இதர மாசுகள். இந்த சுற்றுச்சூழல் மாசு என்பது அதிகரித்து வருகின்ற நிலையிலே இன்று உலகத் தலைவர்கள் எல்லாம் இதை பற்றி மிக அக்கறையாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு சந்திப்புகள் இதை பற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. இது வெறும் சொல்லாக மட்டுமே இருக்கக்கூடாது, இதை செயலிலும் காட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் எங்களுக்கு இருந்தது. திருப்பூரை பொறுத்தவரை திருப்பூர் பின்னலாடை வர்த்தகம் என்பது உலகளாவிய வர்த்தகம். உலகளவில் ஆயத்த ஆடைக்கு பெயர் பெற்றது, குறிப்பாக பின்னலாடைக்கு பெயர் பெற்றது திருப்பூர். இந்த திருப்பூரில் தொழில் வளர்ச்சி என்பது அதை பற்றி பேச வேண்டும் என்றால் அது ஒரு மிக நீண்ட ஒரு பதிவாகவே அமையும். இருப்பினும் இந்த தொழில் வளர்ச்சியோடு நாம் இயற்கையும் காக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு பல்வேறு விதங்களில் இயற்கை உணர்த்தியது. அந்த உணர்வின் காரணமாக எங்கள் Vetry அமைப்பு பல்வேறு இயற்கையை மீட்டெடுக்கும் விஷயத்தில் நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். அதில் ஒன்றுதான் இந்த வனத்துக்குள் திருப்பூர். மரங்களை நட வேண்டும், திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பசுமையாக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவை பொறுத்தவரை பசுமை பரப்பு அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டரையிலிருந்து ஒன்பது சதவீதம் அளவிற்கு தான் இருக்கின்றது. நிச்சயமாக முப்பத்தி மூன்று சதவீதம் என்பதுதான் வந்து மனிதர்கள் ஆரோக்கியமாக, பல உயிர்கள் ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்பதுதான் சுற்றுச்சூழலின் விதி. அதன்படி இந்த தேசத்தை ஒரு பசுமையான தேசமாக உருவாக்க வேண்டும் என்பதைத்தான் தனது கனவாக வைத்திருந்தார் கலாம். அதில் ஒரு சிறு முயற்சியாக எங்கள் திருப்பூர் மாவட்டத்தை நாங்கள் பசுமையான திருப்பூர் மாவட்டமாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளோம். என்னுடைய பால்யத்தில் நான் குதித்து விளையாடிய நொய்யல் ஆறு இன்றைய தேதியில் வந்து நான் வந்து கால் வைக்கக்கூட இயலாத அளவிற்காக மாசுபட்டுள்ளது. நிச்சயமாக இது தொழில் வளர்ச்சியின் காரணமாக நடந்தது. இதற்கு வந்து நாங்கள் ஒரு காரணமாக இருக்கிறோம் என்பதை வந்து எங்களுடைய மனதை அரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேதனையான செய்தி தான். இதை வந்து நாங்கள் சரி பண்ணணுங்கிறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு எங்கள் முன்னோர்கள் கொடுத்த அந்த தூய நதியான நொய்யலை எங்களது சந்ததிகளுக்கு நாங்கள் கொடுத்து செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் தான் இறங்கி இருக்கின்றோம். அந்த முயற்சியில் ஓரளவு வெற்றி பெற்றும் வருகின்றோம். கிட்டத்தட்ட பத்து வருட காலமாக நொய்யல் நதியை பாசனத்திற்கு உபயோகப்படுத்த முடியாத நிலையில் இருந்த நதி நீரானது கடந்த இரண்டு வருடமாக பாசனத்திற்கு திறந்துவிடக்கூடிய ஒரு சூழலை எட்டியுள்ளோம். வரும் காலத்தில் இன்னும் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருடந்தோறும் நொய்யலில் தூய நீர் ஓடுவதற்கான முயற்சிகளை எடுப்பதாக உறுதி பூண்டுள்ளோம். இயற்கையை மீட்டெடுக்க வேண்டும். இயற்கையை நிறைய சிதைத்துள்ளோம். இந்த இயற்கையை மீட்டெடுப்பதும் இயற்கையை காப்பதும் வந்து ஒரு தனி மனிதனாலோ அல்லது எங்களை மாதிரி ஒரு என்ஜிஓனாலேயோ நிச்சயமாக முடியாது அப்படின்றது தான் வந்து நிதர்சனம். இதற்கு வந்து அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு வேணும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களின் ஒத்துழைப்பு வேண்டும். அதுபோக இங்கே இருக்கக்கூடிய அதாவது இந்த செயலை முன்னெடுக்கக்கூடிய ஆர்வமுள்ள அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். இதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு மாவட்டம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் படைகளை, அதாவது குறிப்பாக இயற்கையை சார்ந்து இயங்கக்கூடிய இளைஞர் படைகளை ஒன்றிணைத்தோம். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தோம். அது தவிர்த்து அரசாங்கத்தோடு கைகோர்த்து கொண்டு அரசாங்கத்தின் உதவிகளையும் நாடினோம், அரசாங்க உதவிகளை பெற்றோம். மாவட்ட நிர்வாகமாகட்டும், தமிழக வனத்துறையாகட்டும், ஊடக நண்பர்களாகட்டும், அனைவர்களின் அனைவரின் ஒத்துழைப்போடு நாங்கள் இங்கே என்ன தேவை இருக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டோம். அறிந்து கொண்டு இதற்கான உள்கட்டமைப்பு வசதிகள், அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தினோம். இன்றைய தேதியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட டிராக்டர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது, பத்து வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது, எழுபத்தி ஐந்து வேலையாட்கள், களப்பணியாளர்கள், மூன்று மேலாளர்கள் என இது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் போலவே இயங்கி வரக்கூடிய ஒரு நிலையை எட்டியுள்ளோம். இது ஒரு தனி மனிதர்களாவோ இல்லை எங்கள் ஒரு டீமாவோ நாங்கள் இதை சாதிச்சதுன்னு சொல்கிறத விட திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் இதில் அடங்கியுள்ளதாகவே நாங்கள் கருதுகிறோம். நன்றி.